ஒவ்வொரு மாணவரும் தனது வாழ்க்கையில் வெற்றியை அடைய விரும்புகிறார்கள். ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு படிப்பு முறை உள்ளது. முதலிடம் பெறும் மாணவர்கள் படிப்புக்கான சில சிறப்பு உதவி குறிப்புகளை பின்பற்றுகிறார்கள். இதன் காரணமாக அவர்கள் படிப்பில் வெற்றி பெறுகிறார்கள். வெற்றிகரமான மாணவராக மாற என்ன உதவிக்குறிப்புகள் பின்பற்ற வேண்டும் என்பதை பார்க்கலாம். நேர அட்டவணையை தயாரிக்கவும். நேர அட்டவணையின்படி படிப்பதன் மூலம் மாணவர்கள் சரியான நேரத்தில் படிப்பை முடிக்கலாம் மற்றும் ஒரே நேரத்தில் பாடத்தை மறுபரிசீலனை செய்யலாம். இதன் காரணமாக மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுகிறார்கள். ரிவிஷன் பயிற்சி. மாணவர்கள் சரியான நேரத்தில் இரண்டு முதல் மூன்று முறை பாடத்தை திருத்தினால் அவர்கள் வெற்றியை அடைய முடியும். மறுபரிசீலனை செய்வதன் மூலம் மாணவர்கள் தேர்வுக்கான விஷயங்களை எளிதாக நினைவில் கொள்ள முடியும். குறிப்புகளை உருவாக்குங்கள். வெற்றிகரமான மாணவர்கள் தங்கள் குறிப்புகளை மறுபரிசீலனை செய்யும் போது சுருக்கிக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் அதிக முறை திருத்தும் போது அவர்கள் அந்த தலைப்பில் குறிப்புகளை இன்னும் எளிதாக்குகிறார்கள். இதன் மூலம் மாணவர்கள் தேர்வுக்கு முன் தங்கள் குறிப்புகளை எளிதாக திருத்தலாம். மன வரைபடத்தை உருவாக்கவும். மன வரைபடத்தின் மூலம் விஷயங்களை எளிதில் நினைவில் கொள்ள முடியும் என்று பலர் நம்புகிறார்கள் என்பதை உங்களுக்கு சொல்கிறோம். உண்மைகள், தேதிகள் மற்றும் எந்த வரிசையையும் எளிதில் நினைவில் கொள்ள முடியும். கடினமான தலைப்புகளை முதலில் படியுங்கள். சிலர் கடினமான தலைப்புகளை பின்னர் விட்டுவிடுவதை காணலாம். இதன் காரணமாக அவர்களால் அந்த தலைப்புகளை இறுதி வரை படிக்க முடியாது. வெற்றிகரமான மாணவராக மாற மாணவர்கள் முதலில் கடினமான பாடங்களை படிக்க வேண்டும். எளிதான பாடத்தை பின்னர் படிக்கலாம். இன்னொருவருக்கு கற்றுக் கொடுங்கள். நீங்கள் படித்ததை இன்னொருவருக்கு கற்பித்தால் உங்கள் நினைவகத்தில் கற்பிக்கப்பட்ட பாடத்தை எளிதாக நினைவில் வைத்திருக்க முடியும். ஏற்கனவே கற்றுக்கொண்ட விஷயங்களில் சுமார் தொண்ணூறு சதவீதம் நம் மூளையால் நீண்ட காலத்திற்கு நினைவில் வைக்கப்படலாம். படிப்பு இலக்குகளை நீங்களே அமைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்கள் தங்களுக்கான சிறிய இலக்குகளை நிர்ணயித்தால் அந்த இலக்குகளை முடித்தவுடன் அவர்கள் வெற்றியை உணர்வார்கள். இது அவர்களை இன்னும் சிறப்பாக செயல்பட ஊக்குவிக்கும். சரியான ஆய்வுப் பொருளை தேர்ந்தெடுங்கள். மாணவர்கள் இரவும் பகலும் படிக்கிறார்கள். ஆனால் அவர்களின் படிப்பு தேர்வில் வருவதில்லை என்பது பெரும்பாலும் கண்டறியப்பட்டுள்ளது. எனவே பாடத்திட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள புத்தகங்கள் மற்றும் நிபுணர் அல்லது ஆசிரியர் பரிந்துரைக்கும் புத்தகங்களை கொண்டு மட்டுமே உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். சரியான ஆய்வுப் பொருள் உங்களுக்கு வெற்றியை பெற மிகவும் உதவியாக இருக்கும். படிப்பதற்கான நேரத்தை திட்டமிடுங்கள். வெற்றிகரமான மாணவராக மாற நீங்கள் எப்போது படிக்க வேண்டும், எப்போது பகலில் இடைவெளி எடுக்க வேண்டும், அதாவது காலை ஏழு மணி முதல் பதினொன்று மணி வரை, பின்னர் மதியம் ஒன்று முதல் நான்கு மணி வரை.
படிப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். அதனால் படிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். டெஸ்ட் தொடர். வெற்றிகரமான மாணவராக மாற மாணவர்கள் தேர்வுக்கு முன் மாதிரி சோதனை தொடரை வழங்க வேண்டும். இதனால் அவர்கள் தேர்வுக்கு முன் தங்கள் தயாரிப்பை சோதிக்க முடியும் மற்றும் அவர்களின் குறைபாடுகள் மற்றும் தவறுகளை சரி செய்ய முடியும்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, நம்ம PewZura T விக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.